இறக்குமதி செய்யப்படும் உப்பு ஒரு கிலோ மொத்த விலையாக 150 ரூபாவுக்கு விற்கப்படும் என்று வர்த்தக அமைச்சு அறிவித்தது. தற்போதைய உப்பு பற்றாக்குறையால் இறக்குமதி செய்யப்படும் மேசை கரண்டி உப்பு ஒரு கிலோகிராம் மொத்த விலையாக 150 ரூபாவுக்கு விற்கப்படும் என்று வர்த்தகம், வணிகம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. ஜூன் 10ஆம் திகதிக்குள் 30,000 மெட்ரிக் டன் உப்பு ஏற்றுமதி நாட்டிற்கு வரவுள்ளதாக எதிர்பார்க்கப்படுவதாக அமைச்சர் வசந்த சமரசிங்க உறுதிப்படுத்தினார். இயந்திரமாக்கப்பட்ட முறைகளை பயன்படுத்தி எதிர்காலத்தில் உப்பு உற்பத்தி செய்வது குறித்து விவாதங்கள் நடைபெற்று வருவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். போலியான கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொண்ட இருவர் கைது. போலி ஆவணங்களை சமர்ப்பித்து கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொண்ட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் கட்டுப்பாட்டாளர் நாயகத்திடம் போலி ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக ஆட்கடத்தல், கடத்தல் விசாரணை மற்றும் கடல்சார் குற்ற விசாரணை பிரிவினால் அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மாளிகாவத்தை மற்றும் எகலியகொட பகுதிகளைச் சேர்ந்த 32 மற்றும் 51 வயதுடைய இருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். கைதான இருவரும் கொகுவலை மற்றும் பத்திரமுலை ஆகிய பகுதிகளில் படப்பிடிப்பு நிலையங்களை நடத்தி வருவதாக தெரிய வந்துள்ளது.